பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து வந்துருச்சு, ரெடி ஆயிடுச்சு. ஒரு கலக்கு கலக்கி விட்டுக்கலாம். அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கொதிச்சா கணக்காக இருக்கும். அஞ்சாறு பல்லு பூண்டு சேர்த்திக்கலாம். மிளகா ஒரு பச்சை மிளகா சேர்த்தியாச்சு, பூண்டு சேர்த்திருக்கோம். பெரிய வெங்காயம் சேர்த்திக்கிறேன். பெரிய வெங்காயம் மூணு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்திக்கலாம். சீரகம் ஒரு ஸ்பூன். முதல்ல மிளகு சேர்த்துனா அடுத்து சீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். மிளகு ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். பெரிய தக்காளி கட் பண்ணி சேர்த்திக்கிறேன். சைஸில் ரெண்டு பெரிய தக்காளி சேர்த்தியாச்சு. மல்லித்தழை சேர்த்திக்கிறேன். இதில் பாத்திரத்தில் சோம்பு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். பாத்திரத்தில் சேர்த்திக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்திக்கிறேன். மஞ்சள் தூள் கலந்து விட்டுக்கலாம். சோம்பு, குழம்பு மிளகாத்தூள், கருவேப்பிலை தழை, மஞ்சள் தூள் போட்டு கலந்து விட்டாச்சு. அரைச்சி வச்சிருக்க இந்த மசாலாவை சேர்த்திக்கலாம். வணக்கிக்கலாம். பச்சை ஆட்டி இருக்கனால அப்படியே வணக்கிக்கலாம். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்திக்கலாம். சேர்த்தி கிளறி விட்டுக்கலாம். ஜாரை கழுவி தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கொதி வரட்டும். பச்சை வாசமாக போகணும், கொதி வரட்டும். நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ நம்ம ஒரு முட்டையை சேர்த்திக்கலாம். முட்டையை சேர்த்தியாச்சு. சேர்த்து இப்படி கலந்து விட்டுக்கலாம். எல்லா பக்கமும் கலந்து வரும்போது கலந்து விட்டுக்கலாம் விட்டுக்கலாம் சேர்த்திக்கலாம். எல்லாம் நான் விட்டுறலாம். இது ஆப்ஷன் தான் உடச்சி ஊற்றுறது. இப்போ முழு முட்டையை சேர்த்திக்கலாம். முட்டையை அறுத்து கூட போட்டுக்கலாம். நான் முழுசாக சேர்த்திக்கிறேன். சிம்லேயே வச்சுக்கலாம். கொதிக்கிட்டோம், ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கிட்டோம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு, ரெடி ஆயிடுச்சு. ஒரு கலக்கு கலக்கி விட்டுக்கலாம். அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கொதிச்சா கணக்காக இருக்கும். ஆஃப் பண்ணிடலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி தோசைக்கு சாதத்துக்கெலாம் நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சுவையான முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு.